நான் ரியலைஸ் பண்ணிட்டு பண்ணலன்னு. ஆனால் அந்த ட்ரபிள் மேக்கர்ன்ற மார்னிங் ஆக்டிவ்ல அவள் காமனாக சொன்னான், ஆமாம் எனக்கு அவள் ட்ரபிள் மேக்கராக இருக்கா, எனக்கு விக்கல்ஸ் ட்ரபிள் மேக்கராக இருக்கா, என்னை வந்து குரூப்பிசம்குள்ளே வந்து வச்சு வச்சு அடித்தது வந்து கனி தான், கனி மூலமாக தான் அந்த குரூப்பிசம் எனக்கு எதிராக திரும்பிச்சின்னா கனி எனக்கு ட்ரபிள் மேக்கராக இருக்காங்கன்றதை தான் அவள் சொன்னான். சாண்ட்ராவும் அதை தான் சொன்னான். பாரு வந்து ட்ரிகர் ஆகி பண்ணுறதுக்கான காரணம் கனி தான் அப்படின்னு அதை சுற்றி வளைச்சு தான் அந்த விஷயங்கள் வந்தது அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல லவ்ங்கிற விஷயத்தையே அவள் சொல்லவே இல்லை. அதே செகண்ட் டைம் வந்து என்ன சொல்கிறது, எல்லாரும் ஒவ்வொருத்தர் தான் சொல்லணும் அப்படின்னும் போது அவங்க அரோராவை சொல்லியிருப்பாங்க பாரு. ஸோ இது அது ஒரு கேம். அப்புறம் வந்து அரோராவை வியனாவை வந்து நீ அரோராவையும் கொண்டு வா நாமினேஷன், அரோராவையும் கொண்டு வா நாமினேஷன், வீக்கெண்ட் வியனா எழுந்து பேசுகிறப்போ அதுவும் அவங்களுக்கு ட்ரிகர் ஆயிடுச்சு அரோராக்கு. அது எப்படி அவள் வந்து இவளை சொல்லுவா அப்படின்னா அது கேமா, ஏன்னா அது ஓப்பன் நாமினேஷன், எல்லாருமே எல்லாரையும் கொண்டு வரணுங்கிறதுனால தான் ஓப்பன் நாமினேஷன் வச்சாங்க. யார் என்ன ரீசன் சொல்கிறாங்கன்றது எல்லாருக்குமே தெரியணுன்றதுக்காக தான் ஓப்பன் நாமினேஷன் வச்சாங்க. அந்த இடத்துல நீங்கள் குரூப்குள்ளே ஆடுறீங்க அப்படின்னா அது அப்பட்டமாக தெரியும். அப்போ வந்து குரூப்குள்ளே இருந்துட்டு இப்போ ரம்யாவெல்லாம் யாராவது நாமினேட் பண்ணியிருந்தா ரம்யாக்கெல்லாம் செம கடுப்பாக இருக்கும். ஆனால் அந்த இடத்துல அதுவும் நடந்தது. ஆனால் அது ஃபுல்லாக நடக்கல, சபரியோ கனியோ பண்ணலை. ஆனால் தனியாக இன்னைக்கு உள்ள போய் நாமினேஷனில் ரம்யா என்ன பண்ணாங்க, கனியை பண்ணாங்கல்ல, கமருதீனை பண்ணாங்கல்ல, ஆனால் அது ஓப்பனில் ஏன் பண்ணலை? இந்த விஷயங்களும் ஓப்பனுக்கும் க்ளோஸ்க்குமான விஷயங்களாக இருக்கும்னும் போது அப்போ அரோராவை சொல்லுன்னா அவங்க அரோராவை அவங்களும் சொன்னாங்க, திவாகர் இருந்தாலும் சொல்லியிருப்பாங்க, மற்றவங்களும் சொல்லியிருப்பாங்கன்னா அவங்க அரோராவை மட்டும் சொல்லலையே, கமருதீனையும் நீ ஏன் நாமினேஷனில் வரலன்னு கேட்டிருக்காங்க, கனி நீ ஏன் நாமினேஷனில் வான்னு சொன்னாங்க, எஃப்ஜே நாமினேஷன் போட்டதே அவங்க ஓப்பனாக சொன்னாங்க, ஆமாம் நான் தாண்டா போட்டேன், உன்னை நீ போட்டோன்னே உன்னை வெளில போயிட போகிறது இல்லை தான், இதை வெளில வந்துட்டான் கேப்டன்சி டாஸ்க்லேயே. அப்போ வந்து அவங்க எல்லார் கூடயுமே கேம் ஆடுறாங்க, அதனால தான் அவங்க கேமராக தெரியுறாங்க, அதனால தான் எல்லார் கூடயும் அவங்களுக்கு பஞ்சாயத்து இருக்குது, அதனால தான் அவங்க ஸ்ட்ராங் பிளேயராகவும் தெரியுறாங்க, அந்த கேம் அவங்களே சுற்றி சுற்றி வருது அப்படின்னு சொல்கிற இடத்துல அவங்க வந்து உங்களை மாதிரி பார்வை போய் போய் நாமினேட் பண்ணு, பார்வை மட்டும் இன்னைக்கு குரூப்பிசமில் 4 பேர் நாமினேட் பண்ணாங்க பார்வை. அந்த குரூப்பிசம்குள்ளே யார்? சாபரி, எஃப்ஜே, கனி, அரோரா. மற்றவங்களாம் கொஞ்சமாவது புரிஞ்சு ரம்யாலாம் செம்மையாக இன்னைக்கு நாமினேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த அமித் திருப்பி அது அந்த வெண்ண ஜால்ரா அது திருப்பி அது இத்தனைக்கும் லாயர் வேறையா, அவங்க ஒய்ஃப் சொல்லும் போது தான் தெரியுது எனக்கு லாயர் விஷயம் கூட. ஏமா அம்மி அந்த கல் அம்மிக்கல்ல அடி மேலே அடி அடிச்சா அம்மியும் நகரம்னு சொல்லுவாங்க. நீ எவ்வளோ அடித்தாலும் நகரவே மாட்டீங்களா அமித் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு உங்கள் மேலே அவ்வளோ ரெஸ்பெக்ட் இருந்தது. இப்போ டோட்டலாக போயிடுச்சு. நீங்கள் அரோரா கிட்ட உட்காந்து ஒரு கான்வர்சேஷன் கிரியேட் பண்ணுறீங்க. ஃபர்ஸ்ட் வீக்கில் பாரு கிட்ட உட்காந்து ஒரு நானே தேங்க்ஸ்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன் அமித்துக்கு. அமித் சொல்லி தான் இப்போ பாரு வந்து அந்த ஹோட்டல் டாஸ்க்லாம் செட்டிலாக பண்ணாங்க, அந்த அட்வைஸ் இனிமேல் இதே மாதிரி பண்ணுங்க பாருன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் நீங்கள் பாரு கிட்ட ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு பின்னாடி போயிட்டு பாரு விஷயம் பேசுறது இருக்குல்ல, அப்போ அரோரா கிட்ட, அப்போ நீங்கள் பாரு இப்போ அரோரா கிட்டேயும் உட்காந்து பேசுகிறீங்க. இன்னைக்கு லைவ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், வினோத்தும் அமித்தும் வந்து பாரு கிட்ட உட்காந்து பேசுவாங்க. ஆனால் அதே அவங்க 2 பேர் தான் அரோரா கிட்டேயும் உட்காந்து பேசுகிறாங்க. அப்போ நீங்கள் அதுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிறீங்க. அந்த பாரு அரோரா கேம் வச்சு நீங்கள் ஒரு கேவலமான கேம் ஆடுறீங்க. உங்கள் கேம் பாரு அரோரா தவிர வேற எங்கேயுமே ஃபோக்கஸ் போகலையா வினோத்துக்கு அமித்துக்கெல்லாம்? பிரசன்ஸ்ன்றவ அந்த ஊரே சொல்லுது ஓகே. ஆனால் அதுக்கு நீங்கள் சபரிசம் குரூப்பை ஏன் டச்சே பண்ண மாட்டீங்க? அந்த இடத்துல இருக்க சுபிக்ஷாவை ஏன் அவங்க வந்து கேம்குள்ளேயே வரலன்னு சொல்ல மாட்டீங்க? அப்புறம் வந்துட்டு எஃப்ஜே பண்ணுற விஷயங்கள், வியானா பண்ணுற விஷயங்கள் கேம் ஃபோக்கஸை விட்டு வெளியில் போகுதுன்னு பாருக்கு அட்வைஸ் பண்ணுற அமித் வந்து வியானாக்கு ஏன் அட்வைஸ் பண்ணலை?
அப்போது பாரு வந்து தன்னோட ஃப்ரெண்டு கூட பழகிறதுனால தன்னோட ஃப்ரெண்டு கேம் ஸ்பாயில் ஆகுதுன்னு சொல்கிற வினோத் வந்து அதை ஏன் அரோரா கிட்ட சொல்லலை? உன்னால் பாரு கிட்ட பழகினா அவன் கேம் ஸ்பாயில் ஆகுதுன்னா உங்ககிட்ட பழகினா அவன் கேம் ஸ்பாயில் தான் ஆகுது. நீ உன் கேம் ஆட, அவனை டிஸ்டர்ப் பண்ணாத, நீ இங்கே பழகு பழகாத, வெளில போய் பழகு பழகாத, ஆனால் உன்னால் அவன் கேம் டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்ற விஷயத்த பாரு கிட்ட சொல்ல தைரியம் இருக்கா அமித்துக்கும் வினோத்துக்கும்? பாருவை ப்ளேம் பண்ணுற நீங்கள் ரெண்டு ஜென்ஸ் வந்து ஏன் அரோரா கிட்ட அதை சொல்லலை? உங்களுக்கு அரோரா கிட்ட என்ன தேவைப்படுது? அரோரா ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு அவ்வளோ முக்கியமாக இருக்குன்னா அப்போ சபரிசம் குரூப்புக்குள்ளே நீங்கள் ஒளிஞ்சிக்கிட்டு கேம் ஆடுறீங்கன்னா, சபரிசம் சொல்கிற பிரஜன் சாண்ட்ராவை தான் நீங்கள் நாமினேட் பண்ணுறீங்கன்னா ஒரு ஓட்டு போட்டாலும் அதான், ரெண்டு ஓட்டு போட்டாலும் அதான். அப்போ உங்களுக்கான தனித்துவமான கேம் பிளே எங்கே போகுது? ஆகவே நாமினேஷனில் வரக்கூடாதுன்னு நீங்கள் கேம் ஆடுறீங்க. அதெல்லாம் நீங்கள் குரூப்பிசமில் தொலைஞ்சு போயிடுறீங்க. அப்போ நீங்கள் குரூப்பிசமில் தொலைஞ்சு போய் நாமினேஷனில் வராமல் கேம் ஆடலாம். ஆனால் நீங்கள் போக போக நாமினேஷனில் வராமல் கேம் ஆடணும்னு நினச்சிங்கன்னா அகைன் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் மிக்சர் கண்டென்ட்டாக தான் போவீங்க, ஸ்ட்ராங் பிளேயராக இருக்க மாட்டீங்க. ஜனங்களுக்கு நீங்கள் உள்ளே இருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறதே டவுட் வந்துடும். ஏன்னா நீங்கள் தொலைஞ்சு போயிடுவீங்க, காணாமல் போயிடுவீங்க. அப்போது ஒரு அமித் ஒய்ஃப் சொல்லும் போது நீங்கள் வந்து அப்போ அமித் ஒய்ஃபை இன்டெரக்டாக பார்வதா மீன் பண்ணுறாங்க. உங்ககிட்ட தனியாக பேசும்போது ஒன்று பண்ணுறாங்க, அவங்க குரூப்பில் வெளியில் கேம் அவங்க ஒன்று ஆடுறாங்கன்னா நீங்கள் ஏன் அது பண்ணுறீங்கன்னா அப்போது நீங்கள் பார்வாகட்டும், இப்போ அரோரா கூட வந்து அமித் பேசுகிறாரு. நேற்றுலேருந்து அரோரா கூட அமித் பேசிகிட்டு இருக்காரு. இன்னைக்கு லைவ்லையுமே இங்கே பேசின விஷயங்கள் அப்படியே வந்து பாரு வந்து அரோரா கிட்ட போய் பேசுகிறாரு. அப்போது கேம் ஆட வந்த நீங்கள் இந்த கேம் உங்களுக்கு தேவையில்ல அமித், நீங்கள் சுற்றி என்ன அப்போது நீங்கள் வீக்கெண்டில் ஹோஸ்ட் கேட்டார்ல ஒரு கேள்வி, என்ன கேட்டார்? இப்போ வந்து யார் யாரை சொல்லி நாமினேட் பண்ணாங்கன்னு ஒரு விஷயம் வரும்போது நான் அந்த இடத்த இல்லை சார், நான் பார்க்கல சார், எனக்கு தெரியாது சார்ன்னு சொன்ன நீங்கள் பிரஜின் சாண்ட்ராவை நீங்கள் ஓப்பன் நாமினேஷனில் பண்ணும்போது கார்டன் ஏரியாவில் தான் பண்ணீங்க, பக்கத்தில் ரம்யா இருக்காங்க, பக்கத்தில் வினோத் இருக்காரு அப்படின்னு சொல்கிற இடத்துல விக்ரம் இருக்காருன்ற போது அந்த ஒரு நாமினேஷன் பண்ணும்போது தான் விக்ரம், ரம்யா, வினோத்லாம் உள்ளுக்கு வெளிக்கு போயிட்டு போயிட்டு வராங்கன்னும் போது உங்களுக்கு எப்படி அது தெரியாமல் இருக்கும்? அந்த இன்ஃப்ளூயன்ஸில் தான் நீங்கள் எழுந்து பிரஜின் சாண்ட்ரானே சொன்னீங்க அமித். அது அப்பட்டமாக இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க, யாருக்கிட்டையும் நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகலைன்னு சொல்கிறீங்க, அப்பட்டமாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறீங்க. இல்லை இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டு நீங்கள் இன்னசென்ட் மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் கமருதீன் விஷயம் எடுத்து பேசணுன்னா நீங்கள் பாருக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்து, ஏன் பாரு நீங்கள் வந்து உங்கள் கேம் ஆடுங்க, நீங்கள் அதில் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகாதீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு நல்ல பிளேயர் இல்லை ஒரு நல்ல ஃப்ரெண்டு. ஆனால் நீங்கள் எப்போ பாரு கிட்ட பேசினாலும் பாரு கிட்ட இருக்க விஷயங்களை மட்டும்தான் நீங்கள் ப்ளேம் பண்ணுறீங்க. பாரு முதல் வீக்கில் இப்படி ஆடின, இப்போ இன்றைக்கி கூட நேற்று கூட பாரு வந்து அமித் கிட்ட பேசும்போது அந்த ரேங்கிங் டாஸ்கில் என்ன அந்த என்னையும் திவாகரையும் அப்படி போட சொன்னது யார் அப்படின்னும் போது எல்லாரும் தான் யோசிச்சோம். ஏன் இப்போ நான் கொஞ்சம் சட்டிலாக தானே, திடீர்னு நீங்கள் நல்லவங்களா மாறிட்டா ஒத்துக்க முடியுமா பாரு? முதல்ல அவ்வளோ ஆடினீங்கல்ல, நான் அவ்வளோ நியாயம் பேசுனீங்களே, அப்படி பார்த்தா அரோரா கூட தான் ஸ்டார்டிங்கில் ஒன்றுமே பண்ணலை, இப்போ 50 டேஸாக வீட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னும் போது நீங்கள் அதை சொல்லியிருக்கலாம். நாமினேஷன் அதே ஒரு ரீசன். இப்போ போக போக நீங்கள் நாமினேஷன் அதை சொல்லணும். மிக்சர் கண்டென்ட்டாக இவங்க இந்த வீட்டில் இருக்காங்க, ஒன்றுமே செய்யலை, அதனால இந்த வீட்டுக்கு அவங்க டிசர்விங் இல்லை, இந்த அருகதை இல்லைன்னு விக்ரம் சொன்னார் சாண்ட்ரா, அருகதையே இல்லை இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு பண்ணுறதுக்கு அப்படின்னு. அப்போது அதே கொஞ்சம் டீசெண்டாக இந்த வீட்டில் கேமே ஆடாத இவங்களுக்கு இந்த வீட்டுக்கு டிசர்விங் பிளேயரே இல்லைன்னு சொல்லி ஒரு ரீசனை சொல்லலாம். அது ஒரு ஸ்ட்ராங் ரீசன் ஆஃப்டர் 50 டேஸ்க்கு அப்புறம். அப்போ அதை தான் உங்களுக்கு டாஸ்க்காக கொடுக்குறாங்க. நீங்கள் அதே உங்களுக்கு டாஸ்க்காக கொடுக்குற விஷயங்களையே நீங்கள் நாமினேஷனில் ஒரு ரீசனாக சொல்லலாம். அதெல்லாம் அந்த கேம்லேருந்து எடுத்துக்கக்கூடிய அந்த ஒரு விஷயங்கள் அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும் நீங்கள். இப்போ வந்து ஹோஸ்டே அப்படி ஒரு டாஸ்க்கை வைக்கிறாங்க, வீக் டேஸில் அப்படி ஒரு டாஸ்க் வருது. யார் இந்த வீட்டில் சம்பளம் இல்லாமல் வந்து சம்பளமே வேணான்ற அளவுக்கு இந்த வீட்டில் கேம் ஆடுறாங்க, ஒன்றுமே பண்ணலை, யார் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறாங்க, யார் வந்து 50 டேஸாக சாப்பிட ஒன்றுமே பண்ணாமல் மிக்சர் கண்டென்ட்டாக இருக்காங்கன்னா, இதெல்லாம் நீங்கள் நாமினேஷனில் யூஸ் பண்ணக்கூடிய ரீசனாக நீங்கள் வைக்கலாம். 50 டேஸாக ஒன்றுமே பண்ணலை, சாப்பிட்டு சாப்பிட்டு.